DHINA MANNA.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வேதம் சொல்லுகிறது, ஆலோசனை இல்லாத இடங்களிலே ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் என்று சொல்லு. ஆலோசனை என்பது குடும்பத்தை செழிக்க செய்யும், குடும்பத்திலே ஆசீர்வாதங்களை கொண்டு வரும், குடும்பத்திலே அநேக நன்மைகளை கொண்டு வந்து பிறருக்கு சாட்சிகளாய் நிறுத்தும். அதனால இன்னைக்கு அருமையா பாஸ்டர் பிரசங்கம்லாம் பண்ணாரு, ரொம்ப நல்ல நேர்த்தியா இருந்தது. இருந்தாலும் இது பிரசங்கம் அல்ல, திருமணம் செய்து கொள்ளுகிற மணமகன் மணமகளுக்கான ஆலோசனை. அதை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது நிச்சயமாக ஆசீர்வாதமாய் இருக்கும். ஒரு குடும்பம் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்றால் மூன்று காரியங்களை கடைபிடித்தாக வேண்டும். ஒன்று அழகு, இரண்டாவது அன்பு, மூன்றாவது விட்டு கொடுத்தல். இந்த மூன்று காரியம் எந்த குடும்பத்தில இருக்கிறதோ அந்த குடும்பம் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் இருக்கும். முதலாவது அழகு. மாப்பிள்ளை ஒரு விஷயம் இங்க இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு எது அழகா இருக்குன்னு சொல்லுங்களேன். பைபிள் அழகா இருக்கு. அம்மா நீ சொல்லுமா, எது அழகா இருக்கு? ஒவ்வொன்றா சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அழகு மிக முக்கியம். அதனால எது அழகா இருக்கு? ஓ, அங்க இருக்கிற பூவா? சரி பாஸ்டர், முன்னாடி கல்யாணம் பண்ணவங்களே கேட்டுடலாம். குருமூர்த்தி பாஸ்டர், எது அழகா இருக்கு இங்க இருக்கிறதெல்லாம்? பார்த்து ஒரு விஷயம் சொல்லுங்க, எல்லாம் அழகா இருக்கா? ரைட்டு. அம்மா எங்க பாஸ்டர் அம்மா எங்க இருக்கிறாங்க? கொஞ்சம் கை தூக்குறீங்களா? கண்ணுக்கு தெரியல. ஆஹ் எங்க எதுவும் அழகா இருக்கு? அந்த அம்மா சொல்லிட்டாங்க பொண்ணு மாப்பிள்ளை அழகா இருக்குன்னு. ரைட். பாத்தீங்கன்னா ஆதியில தேவன் குடும்பத்தை உருவாக்கினார். உருவாக்கும் பொழுது அதற்கு முன்பதாக சில காரியங்களை தேவன் படைத்தார். அதுல ரெண்டாம் அதிகாரத்துல ஆதி ஆகமத்துல ஒன்பதாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது கடவுள் அங்க சொல்லுகிற காரியம், ஏதேன் தோட்டத்தில அழகான ஒரு கனியை தேவன் படைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஜீவ விருட்சத்தின் கனி எப்படி இருந்ததுங்க? அழகா இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ ஏவாள் அந்த கனி இருக்கலாம், பேசி இருக்கலாம், என்ன பண்ணி இருந்தாலும் இவ்வளவு நாட்கள் தேவன் உங்களை அங்கீகரிக்கல. முன்னே கல்யாணம் பண்ணும்போது அதான் சொன்னார், தேவன் நினைத்ததை மனிதன் என்ன பண்ணக்கூடாது, பிரிக்க கூடாது. அப்போ இன்னைக்குதான் தேவன் உங்களை கணவன் மனைவியாக அங்கீகரித்திருக்கிறனால இன்னையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில என்ன இருக்கணுங்க, மாற்றம் இருக்கணும். நான் முன்ன அப்படி இருந்தேங்க, இப்படி இருந்தேன், அதெல்லாம் இல்லை.
கல்யாணத்திற்கு பின்னாடி மாறுதலை காணும். பெற்றோரும் கூட சொல்லுவாங்க இல்லையா, ஊதாடியாவே சுத்தி நிற்கிறாங்க, அவனுக்கு ஒரு கால் போட்டு கால் கட்டு போட்டா என்ன ஆயிடுவான், திருந்திடுவான். சொல்றாங்களா இல்லையா? அப்ப எங்க மாற்றம் இருக்குங்க? கல்யாணத்துலதான் மாற்றம் இருக்கு. அதனால இந்த அழகு என்பது லேசான காரியம் இல்லை. உங்களுக்கு அவங்க அந்த அம்மா தான் அழகா தெரியணும், உங்களுக்கு அவர் தான் அழகா தெரியணுமே தவிர வேற யாரும் என்ன பண்ணக்கூடாது, அழகா தெரியக்கூடாது. எனக்கு ஒரு நண்பன் இருந்தான். அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான். உண்மையாலுமே அந்த பொண்ணை யாருக்கிட்ட காட்டினாலும் அழகுன்னு சொல்லவே மாட்டாங்க, ரொம்ப அசிங்கமா இருக்கும். எனக்கு உயிர் நண்பன். அவங்க அம்மா பார்த்து சொன்னாங்க, டேய் நீயாவது அவனுக்கு சொல்றா, நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம், நீ சொன்னா அவன் திருந்துவான், அந்த பொண்ணு சுத்தமா அழகு இல்ல, விட்டுற சொல்லுடா, வேற ஒன்ன கட்டலாம் அப்படின்னு சொல்லி. நானும் அவன்கிட்ட போய் சொன்னேன், டேய் உங்க அம்மா எல்லாம் விருப்பம் இல்லை, எங்களுக்கும் விருப்பம் இல்லை, அந்த பொண்ணு நல்லாவே இல்லடா, விட்டுறா அப்படின்னு சொல்லி. அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அவ அழகு உங்களுக்கு தெரியாது, அவ அழக தெரிஞ்சுக்கணும்னா என் கண்ணிலிருந்து நீ என்ன பண்ணு, அவளை பாரு, அப்போ அவருடைய அழகு எவ்வளவு என்பது நீ புரிஞ்சுக்குவ. உன் கண்ணுல பார்த்தா என்ன பண்ணாது, தெரியாதுன்னா. நாங்க விட்டுட்டோம். கல்யாணம் ஆகி இன்னைக்கு பேரன் பேத்தியும் பெத்துட்டான், இன்னைக்கும் சந்தோஷமா வாழ்ந்து நிற்கிறாங்க. அப்ப பாருங்க, தேவன் நம்ம முக அழக பார்க்கிறோம், கடவுள் எதை பார்க்கிறாருங்க? இருதயத்தை அவர் காண்கிற தெய்வம், இருதயத்தினுடைய அழகை பார்க்கிற தெய்வம், ஆவியின் கனியை பார்க்கிற தெய்வம், வெளி தோற்றத்தை பார்க்கிறவர் அல்ல. அப்போ தேவ சாயலாய் படைக்கப்பட்ட நம்ம மனைவி எப்படி பார்க்கணுங்க? இருதயத்தை நற்குணங்களை நம்ம ஆராய்ந்து பார்க்கிற அந்த அழகை தான் நம்ம பார்க்கணும். மனைவி அதே போல கணவனை இருதயத்தில் இருக்கிற அழகை தான் பார்க்கணுமே தவிர வெளி தோற்றமான அழகு ஒரு நாளில ஒளிஞ்சு போயிடும். இன்னைக்கு மேக்கப் எல்லாம் பண்ணிட்டு வரலாம், நாளைக்கு போனீங்கன்னா, நான் நிறைய கல்யாணத்துக்கு போயிருப்பேன். கல்யாணம் எல்லாம் பண்ண பின்னாடி பார்த்தோம்னா ரொம்ப அழகா இருக்கும். அடுத்த நாள் போகும்போது ஐயா சோத்திரம்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியாது, இது எந்த பொண்ணு, இது இது எங்க இருந்துச்சு, என்னம்மா எந்த ஊர், பாஸ்டர் அன்னைக்குதான் எனக்கு தான் கல்யாணம் பண்ணிக்கலன்னு வாங்க, அழகு போயிடுச்சுங்களா? அப்ப அது அல்ல, தேவன் கொடுக்கிற இருதயத்தின் அழகை நம்ம ரசிப்போம்னு சொன்னா நிச்சயமா என்ன பண்ணுவாங்க, அது ஆசீர்வாதமான குடும்பமா இருக்கும். அப்ப உலக தோற்ற அழகு நமக்கு தேவையில்லை, நம்ம அழகுதான் கடவுள் கொடுத்திருக்கிற அழகு. அந்த அழகை பார்க்கணும். பாஸ்டர்மா பாஸ்டர் ரெண்டு பேரும் முடிவு பண்ணிக்கங்க வீட்டுல போய், ஐயா எவ்வளவு நாள் எவ்வளவு நாள் நானும் உனக்கு அழகா தெரியலையா, மைக் அழகா தெரியுது, விசுவாசிகள் அழகா தெரிறாங்க அப்படின்னு போய் மாத்திக்கங்க. அழகு கணவன் மனைவிக்கு அவங்க ரெண்டு பேரும் தான். பாருங்க, எங்க சர்ச்சில நிறைய நேரங்களில பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கும்போது ஒண்ணு பொண்ணுக்கு பையனை பிடிக்காம போயிடும், பையனுக்கு இதை பிடிக்காம போயிடும். உடனே பேரண்ட்ஸுங்க எல்லாம் சொல்லுவாங்க, பாஸ்டர் எப்படியாவது அவங்க கிட்ட சொல்லுங்க, நல்ல குடும்பம், நல்ல பையன் எனக்கு தெரியும் அப்படின்னு, நல்ல பொண்ணு அப்படின்னுவாங்க. நாங்களும் போய் பேசி வந்துருவோம். கடைசியில பாத்தீங்கன்னாக்க ஒத்துக்குவாங்க. நாங்களும் சந்தோஷமா கல்யாணம் பண்ணிருவோம். ஒரு கிருஷ்ணகிரியில தான் ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தோம். அந்த பொண்ணு முடியவே முடியாதுன்னு, கொஞ்சம் குண்டாகிறான் பையன் அப்படி இப்படின்னு, அழகே இல்லை, நான் கட்டிக்க மாட்டேன் அப்படின்னு. சரி, கடைசியில ஒத்துக்குச்சு. நான் கேட்டேன், ஏமா எப்படிமா அந்த பொண்ணு ஒத்துக்குச்சு, நாங்களும் இவ்வளவு நேரம் பேச. பாஸ்டர் ஒண்ணும் இல்லை பாஸ்டர், உங்களை தான் உதாரணமா சொன்னேன், பாஸ்டர் குடும்பத்தை பாருங்க, இது வரையிலும் சண்டை போட்டுக்கிறாங்களா, நம்ம தானே பாஸ்டர் கொடுக்குறோம், பாஸ்டர் அம்மாவும் பாஸ்டர் பிரிஞ்சு போய்க்கிறத பாத்துக்கிறீங்களா அப்படி அப்படியா சொன்னீங்க அப்படியா சொன்னீங்கன்னு கேட்டுனே வந்தேன். எனக்கும் ரொம்ப சந்தோஷம், பரவாயில்லடா, நம்ம நடக்கிற நடத்தியை பார்த்து இந்த குடும்பம் என்ன பண்ணிருக்குது, பிரிஞ்சு இருக்குன்னு எல்லாம் முடிஞ்சு. சரிம்மா பரவாயில்ல, எப்படியோ கல்யாணம் ஆனா. அதான் பாஸ்டர் சொன்னேன் நானு, அந்த பொண்ணு ஒத்துக்கவே மாட்டேன்னுச்சு. கடைசியா சொன்னேன், என்னம்மா சொன்ன கடைசியா? ஒண்ணும் இல்லை, நம்ம பாஸ்டர் அம்மா எவ்வளவு அழகாக்கிறாங்க, நம்ம பாஸ்டர் பாரு எவ்வளவு அசிங்கமாக்குறாரு, அவரே கட்டிக்கிட்டு நீங்க சந்தோஷமாக்குறாருன்னா நம்ம நீங்க எப்படி இருப்பீங்க யோசிச்சு பாருங்க. உண்மைங்க. எனக்கு பாஸ்டர் சொன்னாரு, கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம், இருபத்தி ரெண்டு வருஷங்களா, இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு, நாங்க பிரிஞ்சு போனதில்லை, போனாலும் ஒரு மூணு நாள் தான் என்ன பண்ணுவாங்க, மாமியார் வீட்டுல இருப்பாங்க அப்படின்னு சொன்னார். அவர் கொஞ்சம் பாக்கியம் பண்ணவர். நான் பாத்தீங்கன்னாக்க முப்பத்தி மூணு வருஷம் ஆகுது. முதல் குழந்தை கல்யாணம் குழந்தை பிறக்கும் போது அம்மா வீட்டுக்கு கூட்டின்னு போயிடுவாங்க, வந்து கூட்டின்னு போனாங்க. நானும் சந்தோஷமா போனேன். ஏன் சந்தோஷமா போனேன்னா, கல்யாணத்துக்கு முன்ன நிறைய வாலிபர்கள் நாங்க வண்டி எடுத்துன்னு மோட்டார் சைக்கிள் எடுத்துக்கின்னு கோவா கோவா டூர் அடிக்கடிக்கு போயிடுவோம். கல்யாணத்துக்கு பின்னாடி போக முடியல. சரி இப்ப மனைவி மாமியார் வீட்டுக்கு போயிடுறா, நம்ம டூர் போலான்னு எல்லாம் பிளான் பண்ணிட்டோம். ஓகே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சந்தோஷம். கடைசியில கொண்டு போய் விட்டுட்டு காலையில போனோம், கொண்டு போய் விட்டுட்டோம், மறுபடியும் வந்துட்டோம். சாயந்தரம் எட்டு மணிக்கு போன் வருது, எங்கங்க இருக்கிறீங்க? வீட்டுல தாம்மா இருக்கிறேன். அப்பெல்லாம் லேண்ட்லைன் போன் தான். வீட்டுல தாம்மா இருக்கிறேன், பஸ் ஸ்டாண்டுக்கு வாங்க. ஏன் பஸ் ஸ்டாண்டுக்கு? நான் பஸ் ஏறி வந்துட்டேன். ஒரு நாள் கூட புரிஞ்சது இல்லைங்க இன்னைக்கு வரலையும். முப்பத்தி மூணு வருஷங்கள் ஒரு நாள் புரிஞ்சது இல்லை. ஏம்மா நீ குழந்தை அங்கதானம்மா பெத்துக்கணும், உங்க அம்மா கூட இருந்தா தானம்மா நல்லது அப்படின்னா. ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, நாங்க அஞ்சு அக்கா தங்கச்சிங்க, எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டோம், எங்க அம்மா மட்டும்தான் வீட்டுல இருக்கிறாங்க, ஏன் நம்ம போனோம், எங்க அம்மா வந்து கூப்பிட்டுக்கலாம். அன்னைக்கு வந்தவங்க தான் சாகிற வரையிலும் எங்க வீட்டுலதான் இருந்தாங்க. அப்ப பாருங்க, எவ்வளவு நாள் எப்படியோ வாழ்ந்திருக்கலாம், இவ்வளவு நாள் எதேதோ அழகா தெரிஞ்சிருக்கலாம். ஆனா இனி என்ன தெரியக்கூடாதுங்க, உங்களுக்கு உங்க ரெண்டு பேரும் தான் அழகு.
அந்த அழகை கெடுக்கிறதுக்கு வேற யாரும் உள்ள நுழையக்கூடாது. முத அழக பிசாசானவன் கொண்டு வருவான். ஏப்பா அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு முன்ன ரொம்ப அழகா தெரிஞ்சிருக்கும், கல்யாணம் ஆகி ஒரு கொஞ்ச நாள் ஆன உடனே அழகெல்லாம் மறைஞ்சு போயிடும், பக்கத்துல இருக்கிறது அழகா தெரியும். இப்படி ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி போனோம்னு வச்சுங்களேன், ஆசீர்வாதமா இருக்காது. ஏன் ஆசீர்வாதமா இருக்காதுன்னா, நம்மளுக்கு முன்ன ஒரு மன்னன் இருக்கிறார், காதல் மன்னன். அவரை போல இன்னைக்கு வரையிலும் உலகத்துல கல்யாணம் பண்ணவும் ஒருத்தனும் கிடையாது. அவரை போல அழகா ரசித்தவன் ஒருத்தனும் கிடையாது. சாலமோனுக்கு எத்தனை மனைவி தெரியுங்களா? ஆயிரம் மனைவி. யோசித்து பாருங்க, இன்னைக்கு வரல எவனால கட்ட முடியுமா? அவ்வளவு அழகை தேடி தேடி இந்த பொண்ணு அழகுல, இந்த பொண்ணு அழகுல, இந்த பொண்ணு அழகுல சுத்தி சுத்தி கடைசியில சொல்றான், மாயை மாயை எல்லாம் மாயை, உலகத்துல வேற எதுவும் அழகு இல்லை. ஒருவனுக்கு ஒருத்தியை தான் கடவுள் என்ன பண்ணிருக்காரு, படைச்சிருக்கிறார். ஒருத்திக்கு ஒருவனை தான் கடவுள் என்ன படைச்சிருக்காரு, படைச்சிருக்கிறார். அதனால நிச்சயமாகவே நீங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கணும்னா அழகு முதல் தேவை. அந்த அழகு நீங்க ரெண்டு பேரும் தானே தவிர புதுசா யாரும் வரக்கூடாது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அன்பு. ஒருவருக்கு ஒருவர் நீங்க தான் அன்பா இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும் எல்லாத்திலுமே. பாஸ்டர் அழகா சொன்னார், எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாவது வசனம் இருபத்தி மூணு சொன்னாரு. அதே போல முப்பத்தி மூன்றாவது வசனத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னாக்க, உங்களுடைய மனைவியில நீங்க என்ன பண்ணுங்க, அன்பு கூறுங்க. மனைவிய தேவ பக்தி உள்ள, தேவனுக்கு பக்தி உள்ளது போல நீங்க என்ன பண்ணுங்க, கணவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள் அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். தீத்துல ரெண்டாம் அதிகாரத்துல நான்காம் வசனத்தை வாசித்தீங்கன்னா அங்க என்ன சொல்றாருன்னு சொன்னா, மனைவிகளே தேவ பக்தியோடு தேவ நாமம் தூசிக்கப்படாதபடி உன்னுடைய கணவருக்கும் உன்னுடைய பிள்ளைகளுக்கும் நீங்க என்ன பண்ணுங்க, பயந்துருங்கள் அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். அப்போ தேவ நாம மகிமை பண்ணனா கூட எங்கதான் மகிமை பண்ணனா, உங்க ரெண்டு பேருக்குள்ளதான் மகிமை பண்ணணும். நீங்க ரெண்டு பேரும் சண்டை அடிச்சீங்கன்னா உங்க பெற்றோர்கள் ரொம்ப வெறுத்து போவாங்க. என்னங்க கடவுள் என் பிள்ளைங்களை ஆசீர்வாதமா வைக்கல, அதுக்காக தான் நாங்க எங்க பிள்ளைங்களுக்கு கல்யாணம் எல்லாம் பண்ணோம், உபவாசம் இருந்தோம், ஜபம் இருந்தோம் எல்லாம் சொல்லுவாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னாக்க, தேவன் உங்களை இணைத்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு, அதை நம்ம புரிஞ்சு வாழணும். இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம், நம்ம பிள்ளைய பெத்துக்கணும், நம்ம பிள்ளைங்க டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், இப்படி ஆகணும் தான் நம்ம நினைக்கிறோம். தேவ திட்டம் அது அல்ல. மல்கியா ரெண்டாம் அதிகாரம் பதினைஞ்சாவது வசனத்துல வாசித்தீங்கன்னாக்க அங்க என்ன சொல்றாருன்னா, பக்தி உள்ள சந்ததிகளை பெறும்படியாய் உங்களை தெரிஞ்சுக்கணுன்றார். உங்களை படைச்சதே அதுக்காக தான். அப்போ பக்தி உள்ள பிள்ளைகளாக நீங்க உங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கிற பொழுது இந்த டாக்டரு, இன்ஜினியரு எல்லாமே எக்ஸ்ட்ரா பிட்டிங், அது தேவன் உங்களுக்கு கொடுக்கிற எக்ஸ்ட்ரா பிட்டிங். அப்போ முதல் வளர்க்க வேண்டியது பக்தி உள்ளதாக. அப்போ உங்களுடைய திருமணம் பக்தி உள்ள பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும் என்பதற்காக தேவன் கொடுத்திருக்கிறாரு. இவ்வளவு நாட்கள் நீங்க எப்படினாலும் வாழ்ந்திருக்கலாம், ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்து என்னனாலையும் பண்ணியிருக்கலாம், எதனாலையும் செஞ்சிருக்கலாம். இனி அப்படி அல்ல.
உலக மக்கள் சொல்றபடி உங்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கால் கட்டை போட்டாங்க. அந்த கால் கட்டுன்னு ஏன் சொல்றாங்க? கட்டுறது கழுத்துலதான். ஆனா சொல்றது என்ன சொல்றாங்க, கால் கட்டுன்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, முன்ன விரிவா காலை வச்சுன்னு ஓடின்னு இருப்பப்பா, இனி அப்படி அல்ல, உன் கால்கள் குறுகிடுச்சு. அந்த குறுகின கால் எங்க இருக்குதுங்க? உன் மனைவியை சுத்தி சுத்தி தான் வரணுமே தவிர வேற ஒன்றும் அல்ல. அப்ப தேவன் கொடுத்ததை சொன்னது போல தேவன் இணைத்ததை மனிதன் என்ன பண்ணக்கூடாது, பிரிக்க கூடாது. நீங்க ரெண்டு பேரும் பிரிக்கவே கூடாது. நீங்க ஒரு வேளை நினைக்கலாம், மனைவி மேல எனக்கு அதிகாரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு மேல தேவன் அதிகாரியா இருக்கிறார். இதே கிருஷ்ணகிரில எங்களுடைய விசுவாசி மனைவியை கத்தியில எல்லாம் குத்திட்டார், அறுத்துட்டார் அங்கங்க. ஜெபம் பண்ணிட்டு பார்த்துட்டு சொன்னோம், என்னப்பா இப்படி பண்ணியிருக்கிறீ, உன் மனைவி உன்னை ஒன்றும் பண்ண முடியாது, உன் மனைவிக்கு நீ அதிகாரியா இருக்கிறன்ட்டு எல்லாத்தையும் செஞ்சிட்ட, ஆனா உனக்கு மேல தேவன் ஒரு அதிகாரியா இருக்கிறார். ஆனா அவர் குத்தனார்னா குத்தனவனை நீ ஒண்ணும் பண்ணவே முடியாது சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு போயிடும். பதினஞ்சாவது நாள்ல முன்ன பின்ன தெரியாதவன், எதுவுமே தெரியாதவன், இதே கிருஷ்ணகிரியில நடந்த சம்பவம், கத்தியில ஒரு ஆறு ஏழு இடத்துல குத்திட்டு போயிட்டான். நாங்க தான் போய் ஹாஸ்பிட்டல்ல ராத்திரியெல்லாம் இருந்தோம். அவனை ஒன்றும் செய்ய முடியல, இன்னைக்கு வரையும் ஒன்றும் பண்ண முடியல. போலீஸ் பிடிச்சாங்க, செஞ்சாங்க எல்லாம். ஏப்பா அவனை ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, கொடுப்பா அப்படின்ட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதை நம்ம மனசுல நமக்கு மேல தேவன் இருக்கிறார், தேவனுக்கு கீழ்ப்படிந்து தான் நான் என்ன பண்ணணும், செய்யணும். அதே போல மனைவி நம்மளுக்கு மேல இல்லை, நான் சொல்றத புருஷன் செய்யணும் அப்படின்ற நினைக்க கூடாது. உங்களுக்கு மேல தேவன் இருக்கிறார். ஆனால் ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போங்க, குடும்பம் ஆசீர்வாதமா இருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.